யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு பேர் இனங்காணப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே முப்பத்தி ரெண்டு பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே புதிதாக எலிக்காய்ச்சல் நோயுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே ஆறு நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே ஐந்து நோயாளர்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கான தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்று வரை ஏறத்தாழ எண்ணாயிரத்தி முந்நூறு முந்நூறு பேருக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இந்த பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள், கரவெட்டி பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே மிக மோசமான பாதிப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அந்த பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளுக்கு இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து ஒரு விசேட குழு ஒன்று நேற்று அவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். நேற்று அவர்கள் களத்துக்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். இன்று அவர்கள் இந்த கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை எடுக்கும் பணி தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.